க்கல்லம் நைட்ல மூஞ்சே ஏமாப் பிடிச்சிருக்க. உன்னை விட்டு போறல அதான் ஒரே சோகமா இருக்கு. ரொம்ப நடிக்காதம்மா. ஒரு நாள் தானே அத என்ன பாத்துக்க தான் அக்கா வராங்களா? அங்க ஜாலியா பத்தப்பாங்க. நாம கேக்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஜாலியா விளையாடுவோம். நீ போயிட்டு வாம்மா. அப்ப கூட சரி. பத்திரமா RPயா கதவு சாத்திக்கோ அக்கா வந்து கதவு தட்டினா மட்டும்தான் கதவு திறக்கணும் ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேன் சாப்பிட்டு பத்ர மாதிரி சரியா சரிமா சரிமா பாய் மா பாய் அக்கா வந்தாதான் கதவு திறக்கணுமா போன வாட்டி என்ன பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்னன்னா பண்ணீங்க ஐ அக்கா ஒரே ஒரு சாக்லேட் தானே எல்லா சாக்லேட்டும் நீங்க தானே சாப்பிட்டீங்க வழட்டும். ஓ, ஹீராயின் என்றியா, வரே, வரே, இருங்க. அலியா, கதவு தொரே. தருந்திரு தங்க ஏய் ஏ, எவ்வளோ நாரும்டி? அக்கரும்பு டைத்தா இருக்குக்கா. இப்பு தரக்கப் போரியா,

நீ அக்காண்ணா நான் தங்கச்சி என்னையே கீழே உள்ள விஷ்டல்ல போன வாட்டி விட்டுட்டேன் இந்த வாட்டி என்ன பண்ணுறேன் பார் எங்க அப்பாவே என்னை பார்த்து பயப்படுவார் நீரிலாம் சாதாரணமாக கூட விளையாடிகிட்டு இருக்க ஏய் நான் அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன் நீரிடி கீழே பார்த்துட்டுருக்க பள்ளி ஆ பல்லியா பல்லியங்க என்ன வில்லி மாதிரி பேசிட்டு வள்ளிக்கெல்லாம் பயப்பிடுறீங்க அதவிடிரி பல்லி எங்கடி ஏப்பிரல் ஃபுல் அடி பாவி இறி உன் என்ன பண்ணறம் பார் என்ன இதெல்லாம் பாத்திட்டு இருக்காங்க வேற சேனல் மாத்திங்களே ஏ இது நல்லா தான இருக்கு இத பாரு கார்ட்டூன்லாம் யார் பாப்பா நான் பாப்பேன் சரி நீங்க பாத்துக்கோங்க எனக்கு போன் கொடுங்க. ஏய் நான் விளையாடிட்டு இருக்கேன் போ. தாங்ககா. ஏய் உன் போன் இருக்கு பார் பே விளையாடு. டிவியும் தர மாட்டீங்க. நீங்க போணிய தர மாட்டேன்றீங்க. போ உன் போன் எடுத்து விளையாடு போ. அதுல சார்ஜ் இல்ல தாங்க. அப்புறமா லேடிக்கோ நான் அப்புறமா தரேன். தாங்க. ஆலியா போ. நல்லதான இருக்கு பார். போ போன் அது தாங்க. ஏய் கொடு. அலியா குடு கா கொஞ்ச நேரம் கா ப்ளீஸ் கா நான் கவர்மா தரேன் குடு அலியா கொஞ்ச நேரம் கா ஏய் குடு நான் ஆல்ரெடி உன் மேல காண்ட்ல இருக்கே குடு ப்ளீஸ் கா அடி வாங்க போற அலியா நீ அலியா குடு அலியா ஐயோ ஏய் ஏய் என்னடி டிவி ஓடச்சே அக்கா போன் ஐயோ என் போன்